வரப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில் ஏன்னா எங்களுக்கு நீங்க ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சிருக்கீங்க ஜிஎஸ்டி இன்புட் கொடுக்குறீங்க ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சிருக்கீங்க இன்புட் கிடையாது இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சிருக்கீங்க அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா பிரெட்டும் பண்ணும் விட்டுட்டீங்க மீதி எல்லாத்துக்கும் டு இரு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சிருக்கீங்க இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது அடுத்தது காஃபி கொடுக்கணும் காரம் வேணுங்கிறது காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்கு ஒரு பண்ணுக்கு ஜிஎஸ்டி கிடையாது பண்ணுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுது கஸ்டமர் என்ன சொல்றாரு நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன் கடை நடத்த முடியல மேடம் அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க இல்லைன்னா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றதுங்க அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட் சாப்பிட்றாங்க அதனாலதான் அம்மா இங்கே அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டோ காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கிறாங்க நான் சொன்னேன் இல்லைங்க அப்படி எல்லாம் இல்லை தமிழ்நாட்டில் ஸ்வீட் காரம் காஃபி அப்படிதான் போகும் அதனால தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம்

இன்புட் எடுக்கிறப்போ அதே கேஸ் அதே ஸ்வீட் மாஸ்டர் அதே கடலை மாவு அதே மைதா மாவு இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும் ஹெல்ப் தண்ணாங்களுக்கும் இன்னொரு சொல்லிட்டேன் இருந்தாலும் சொல்றேன் ஒரே ஒரு நாள் மேடம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா ஹோட்டல் ரூம்ல பில்லு போட்டுட்டோம்னா உடனே அஞ்சுல இருந்து பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுது மேடம் ரெஸ்டாரண்ட்ல இப்போ ஹோட்டலுக்குன்னு மெனு கார்டு எல்லாம் டேரிஃப் கார்டு யாரும் அடிக்கிறது இல்ல மேக் மை ட்ரிப்பு தான் அதை நிர்ணயம் பண்றாங்க ஹோட்டல் ரூம் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அன்னைக்கு சீசன் இருக்கும் திருச்செந்தூர்ல சூரசம்மாரம் ஒரு ரூமில் பத்து பேர் படுத்துக்கிறாங்க ஸோ அப்ப வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுபா போடுறாங்க இல்லை ஒரு ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா பெட் போட்டால் ஆயிரம் ரூபா போடுறாங்க அதுக்குன்னு ஸ்டார் கேட்டகரி இருக்கு மேடம் அந்தந்த ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி டாக்ஸ் இருக்கட்டும் ஒரே ஒரு நாள் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா போட்டதுக்கு வருஷம் போகிறதுக்கு பதினெட்டு பர்சன்ட் அந்த ரெஸ்டரெண்ட்டுக்கு போடுறாங்க அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை மேடம் டெஃபினட்டாக ஒரு மாலில் யாரோ ஹோட்டல் நடத்துகிறாங்க மேடம் அந்த மால்கார் கீழே வைக்கிற எல்லா ஃபுட் அவுட்லெட்டுக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வருது ஏன்னா அவங்க ரெண்டுக்கு எடுத்து யாரோ நடத்துகிறாங்க ஹோட்டல் யாருதோ அதை கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணுறோங்க மேடம்